வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப் ஃபுட்பால் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணி மோதுவாங்க. அது இறுதிப் போட்டியில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னேன். அப்படியே நடந்தது. என்னோட ஷார்ட் வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு World Cup twenty twenty cricket match உங்களுக்கு சொல்கிறேன். இதில் யார் வெற்றி தோல்வி வருவாங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன், இதை பாருங்கள். லீக் மேட்ச் பார்த்தீங்கன்னா நாற்பது மேட்சும், சூப்பர் சூட் மேட்ச்சு பன்னெண்டு மேட்சும், அரை இறுதிக்கு ரெண்டு மேட்சும், இறுதிப் போட்டிக்கு ஒரு மேட்சும், மொத்த மேட்ச்சு ஐம்பத்தஞ்சு மேட்ச்சு நடக்குது. இப்போ வெற்றி பெறும் அணி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணிக்கு அமெரிக்காவும் கனடாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி அமெரிக்கா. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை எட்டு மணிக்கு வெஸ்ட் இண்டீஸும் பப்புவாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி வெஸ்ட் இண்டீஸ். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை எட் எட்டு மணிக்கு இலங்கையும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி சவுத் ஆப்பிரிக்கா. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணிக்கு நமீபியாவும் ஓமாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி நமீபியா. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணிக்கு ஆப்கானிஸ்தானும் உகந்தாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி ஆப்கானிஸ்தான். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை எட்டு மணிக்கு இங்கிலாந்தும் ஸ்காட்லாந்தும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி இங்கிலாந்து. நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஒம்பது மணிக்கு நெதர்லாந்தும் நேபாளும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி நெதர்லாந்து. அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை எட்டு மணிக்கு இந்தியாவும் அயர்லாந்தும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி இந்தியா. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை அஞ்சு மணிக்கு பப்புவாவும் உகந்தாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி உகந்தா. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணிக்கு ஆஸ்திரேலியாவும் ஒமா ஒமாவாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி ஆஸ்திரேலியா. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஒம்பது மணிக்கு அமெரிக்காவும் பாகிஸ்தானும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி பாகிஸ்தான். மேலும் இன்னும் தொடர் மேட்சு அரையிறுதி இறுதிப் போட்டி யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்கிறேன். இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்வது தான். இன்னும் மேலும் வெற்றி யார் என்று சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜ் சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜ்.